கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய மனதை எப்படி பலப்படுத்துவது தொடர்ந்து கற்றுக்கொண்டு வந்தோம். அது சில சத்தியங்களை நாம் வைத்தோம். அந்த சத்தியத்திலே மூன்றாவது நாம் நீதிமான் என்கிற ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொண்டோம். அந்த அந்த நீதிமான் என்கிற அந்த மனம் நிறைய பேருக்கு சபைகளிலே இல்லை. அவர்களுக்கு எப்பொழுதுமே பாவ உணர்வு, ஆக்கினை தீர்ப்பு, தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் ரொம்ப ஓங்கி நிற்கிற சில பேர்கள் இதெல்லாம் ரொம்ப மனசில் வச்சு இதை போடுவாங்க. தாழ்வு தன்னைத்தானே வருத்தி கொள்வாங்க. அவங்களுக்கு இது நமக்கு விட நேரிடுமோ என்று சொல்லுவாங்க. ஆனால் நீதிமான்கிற இந்த உணர்வு அவர்களுக்கு வராது. நான் கிறிஸ்துக்குள் இருக்கிறேன், உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்ற அந்த உணர்வு அவர்களுக்கே வராது. சபைகளில் இது எப்படி இது தலை தோங்கி இருந்தது என்றால், சில சத்தியமான வார்த்தைகள் அவர்களுக்கு கிடக்காதனால், அதாவது எப்படின்னா தவறான போதனை. அதாவது நீதிமான், நான் நீதிமான் தான், ஆனால் நீதிமான் என் நீ நீதிமானாக இரு என்று தான் சொல்கிறார்களே. ஏற்கனவே நான் நீதிமான் தான், நீதிமானாக இருக்கதை அறிவிக்கிறது சொல்லாமல் நீ நீதிமானாக இரு, நீ நீதிமானாக இரு என்று சொல்லி சொல்லி தவறான ஒரு சில போதனைகள் பின்னணியிலே சில பேர்கள் சிக்கி அவருடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்கு இடம் கொடுக்காமல் நான் நீதிமான் என்று தெரியாமலே இருந்து விடுகிறார்கள். அதன் மூலமாகத்தான் அவர்களுக்கு பாவ உணர்வு, ஆக்கினை தீர்ப்பு, இந்த மாதிரி காரியங்களுக்குள்ளே அவர்கள் செல்கிறார்கள். அந்த மாதிரி காரியத்திலே செல்கிற அவர்களுக்கு சில வார்த்தைகள் மூலமாக அவர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். எப்படி தேவனுடைய சத்தியமான அந்த தேவன் நமக்கு எப்படி மீட்பு கொடுத்தார், அவர் நமக்கு எப்படி அதை மீட் நமக்கு எப்படி அதை மீட்டு நமக்கு நீதிமானாக ஆக்கினார் என்று அந்த உணர்வு நமக்கு தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் அது நமக்கு அதிலிருந்து நாம் விடுதலை வேண்டும் அடைய முடியும். அப்பொழுதுதான் நம் மனம் அதில் பலன் கொண்டு இருக்கும். நான் அதன் மூலமாக தான் கிறிஸ்துக்குள் நாம் அதிகமாக அவருடைய உறவுகளை நாம் இருக்க முடியும். அவருடைய வார்த்தையினாலும் நாம் அதை அதை கொண்டு தொடர்ந்து நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வார்த்தையை எப்படி தெரிந்து கொள்வது, தெரி அதை எப்படி நாம் கையாளுவது என்று அதை கற்றுக்கொள்ள வேண்டும். தவறா நமக்குள் இருக்க நீதியை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் நீதிமானாக தான் இருக்கிறோம். ஆனால் அறிவு, சில சில விஷயங்கள் நமக்கு கற்றுத்தராத சில போதனைகள் மூலமாக நாம் சும்மா ஏதோ விதமாக நம்ம அதை தெரிஞ்சு கொள்கிறோம். அதாவது முழுமையாக தெரியாமல் ஒரு ஒரு வார்த்தைகளை நம்ம பாதியில் கேட்டு பாதியில் கேட்காம பைபிளை படித்து ஒரு வார்த்தை படிக்கும், அதுக்கு முழுமையாக கேட்குது. அதுக்கு தான் சபைகளில் போய் சில சபைகளில் போதகர்கள் அழகாக எடுத்து அதை கோர்த்து க்ளீனாக வச்சு நமக்கு போதிப்பாங்க. அதுதான் அதுக்கு போதகர்னு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சத்தியங்களை நீங்கள் கேட்கணுன்னா சபைகளுக்கு தொடர்ந்து போய் அதை கேட்கணும். அதை க நீங்கள் அதன் மூலமாக பயன்படுவீர்கள். சில சத்தியங்களை கேட்பது மூலமாகத்தான் கிறிஸ்துக்குள் நீங்கள் நிலைத்திருக்க முடியும். அதுதான் தொடர்ந்து அந்த இந்த மனதை எப்படி உறுதிப்படுத்த வேண்டும் என்று நாம் தொடர்ந்து நிறைய வீடியோகள் இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள், உங்களுக்கு புரியும். இந்த மனதை எப்படி நாம் கையாள வேண்டும். மனம்ங்கிறது இந்த இன் இன்றைய உள்ள காலகட்டத்தில் இதில் இதை வைத்து தான் பிசாசு ரொம்ப நம்மளை வஞ்சிக்கிறான். இந்த மனதை சரியே வைக்கிறது கிடையாது. அவன் இதை இதை கொண்டு நம்மளை வாழ்க்கையிலே வாழ விடாமலே ஆக்கி விடுவான். அப்படிதான் அவனுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார், அவர் என்னை புது சிருஷ்டி ஆக்கியிருக்கிறார், பெரிய இந்த உலகத்தில் இருக்கிற பெரியவர் எனக்குள்ளே இருக்கிற இந்த உணர்வை அவன் உள்ளே கொண்டு வரவே விட மாட்டான். நான் நீதிமான் அப்படிங்கிறத உணர்வை அவன் கொண்டு வரவே விட மாட்டான். ஏதாட்டும் ஒரு தாழ்மை மனப்பான்மை கொண்டு வந்து விடுவான், ஏதாட்டும் அக்னி திருப்பி ஏதாட்டும் ஒன்று கொண்டு வந்து அந்த உணர்வுக்குள்ளே கொண்டு வராத அளவுக்கு அவன் ஏதாட்டு அங்கே இங்கேயும் ஏதாட்டும் செஞ்சு ஒரு காரியங்களை ஏதாட்டும் பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான். இப்படி தான் ஆதியா படைப்பில் முதல்ல ஆதாம் கிட்ட போய் அந்த பிசாசு சொன்னானா, நீங்கள் இந்த பழத்தை கனி சாப்பிட்டீங்கன்னா நீங்களும் தேவனை போல. அங்கே எவ்வளோ பெரிய பொய் பாருங்க. ஏற்கனவே அவங்க தேவ தேவனை போல தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த நேரத்தில் அவன் அந்த மாதிரி வார்த்தை சொன்னதுனால அவங்கள அதை கீழ்ப்படிந்து நடந்து அந்த அதுக்கப்புறம் உள்ள பிரச்சனைகள் நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. அவன் ஏதாட்டும் ஒரு நாலஞ்சு ட்ரிக்கு வச்சு தான் இப்படி செய்வான். அவன் இருக்கதை இல்லாத போலவே சொல்வான். அவன் ஏற்கனவே இருக்கு, அது இல்லாத போலவே காமிச்சு, ஆனால் நமக்குள்ளே அது நீதி இருக்கிறது, நீதிமான் என்கிற அந்த உணர்வு இருக்கிறது. ஆனாலும் இல்லாத போல அவன் காமிக்கிறதுக்கு நிறைய வா இது சான்ஸ்லாம் ரொம்ப இதெல்லாம் கொடுத்து பார்ப்பான். ஆனாலும் நாம் அதிலிருந்து தளரக்கூடாது. ஏனென்றால் நாம் இப்பொழுது அறிந்து கொண்டு விட்டோம், தேவன் நமக்குள்ளே இருந்து நம்மளை மீட்டெடுத்தார் என்று. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபத்தொன்று ஒரு வசனம் ப வாசிக்கிறேன் பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபத்தொன்று. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி நீதி நீதிமானாக ஆக்குவதற்கு அவர் நமக்கு சிலுவையிலே நமக்காக ரசம் ரத்தம் சிந்தி நம்முடைய பாவங்களை நீக்கி நமக்கு அந்த நிமிஷத்திலே அவர் நமக்கு நீதிமானாக ஆக்கிவிட்டார். எப்பொழுது? அவர் சிறு வயசுல இருந்து பாவம் செஞ்சாரா? இல்லை. தேவன் கிறிஸ்துவை மேலே பாவத்தை வைத்தார். எப்பொழுது? நாம் நீதிமானாக ஆக வேண்டும் என்று அந்த பாவத்தை வைத்த அந்த நிமிஷமே நம்முடைய வாழ்க்கையில நாம் நீதிமானாக விட்டோம். நீங்க ஒண்ணுமே செய்யலைங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு நீங்க ஏதாட்டு முயற்சி பண்ணீங்களா? இல்லை. அது ஒரு பிளான் நடந்துச்சு. அம் தாய் குழந்தை பெற்றாங்க, அப்பா பில் பே பண்ணாங்க, நீங்க வந்தீங்க இந்த உலகத்துல. இப்படித்தான் தேவன் நமக்கு ரட்சிப்பை உண்டு பண்ணியிருக்கிறார். இது தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த இந்த கா இந்த மாதிரி தெரியாத சூழ்நிலைகளிலே அவர்கள் நான் நீதிமான் என்கிற அந்த உணர்வு அவர்களுக்குள்ளே இருக்க மாட்டேங்குது. அதுக்கு தான் இன்னொரு அதிகாரம், தேவன் நமக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வே நமக்கு இருக்க மாட்டேங்குது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்று. கொரிந்தியர் இந்த புக்கு வந்து ரொம்ப பின்னணியிலிருந்து வந்தவர்கள். அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். தேவன் நீதிமான் என்கிறது நமக்கு உணர்ந்தாச்சு. இப்போ எப்படி இப்போ எப்படி ஆயிட்டு அவரே தேவனால் நமக்கு ஞானமும். கொரிந்தியருடைய அவங்களுடைய பின்னணியெல்லாம் ரொம்ப நீங்கள் இப்போ படிச்சீங்கன்னா ரொம்ப மோசமான அந்த இருக்கும், ரொம்ப கடினமான, அது பேசுறது கூட குச்ச சுவாபம் வரும். அந்த மாதிரி பின்னணியிலிருந்து வந்தவங்களே தேவன் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், அவரே தேவனால் நமக்கு ஞானம் நீதி மீட்பும் பரிசுத்தமும் மீட்புமானார். அதாவது அவர்களுக்கு நீதி என்கிற அந்த ஒரு பட்டத்தை கொடுக்கிறார். டாக்டர் பட்டத்தை விட மேலானது நீங்கள் நீதி. சொல்லுங்க எல்லாரும், நீதி நீதி என்று சொல்லு. நீதிமான் நீதிமான், நான் நீதிமான் என்கிற அந்த உணர்வு எப்பொழுது அவர் கல்வாரி சிலுவையிலே நமக்காக பாவம் அறியாதவர் அவர் மூலம் பாவத்தை தேவன் வைத்து நம்மளை மீட்டெடுக்க அந்த நொடிப்பொழுதிலே நாம் இப்பொழுது நீதிமான். நீங்கள் நினைக்கிறீங்க சில தப்புகள் இருக்கு, அவர் ப சில பேர் செய்வாங்க. ஆனால் தேவனுக்குள் வருவது பாவங்களை கழுவி அவன் மு புதுதிஷ்டி ஆக்கிறான் என்று நாம் நிறைய படித்திருக்கிறோம். ஆகையால் நீங்கள் அந்த மனதை நீங்கள் சரியாக வைக்க வேண்டும். நான் கிறிஸ்துக்குள் இருக்கிறேன், நான் நீதிமான் அப்படின்னு ஒவ்வொரு நாள் நீங்கள் சொல்லணும். சண்டே மட்டும் போனால் போதாது, மற்ற நாள்ல ஜெபிச்சுட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு சில சபைகளில் பாவி பாவி பாவின்னு தான் திட்டுவாங்க. திட்டுறதுக்குன்னே ஒரு பிரசங்கம் வச்சுருப்பாங்க. அவனை கிறிஸ்துக்குள் நீ யார் என்று அவர்கள் உணர்த்துவதே இல்லை. கிறிஸ்துக்குள் நீ யார்? நீதிமானாக நீ கிறிஸ்துக்குள் யார்? உனக்கு இருப்ப உள்ளே உனக்கு இருக்கிறவன் உலகத்தில் இருக்கிற பெரியவர் என்று சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. அவனை பாவி ஏதாட்டு சொல்லணும். ஆனால் நீ மற்ற வீட்டுக்கு வீடு விசிட் பண்ணுவாங்க, மற்ற காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் சண்டே ஆச்சுன்னா நீ ஒரு பாவி எல்லாம் சொல்லி முடிச்சு அன்னைக்கு சொல்லிங்கன்னா எல்லாம் முடிஞ்சு, அதுக்கு ஒன்றுமே அதுக்கு பலனே கிடைக்காது. அந்த மாதிரி சில காரியங்கள் இப்படி வார்த்தையின் மூலமாக இருக்கிறது. சில பேர் வீட்டிலே பார்த்தீங்கன்னா சில பிள்ளைகளை ஏதாட்டும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, மக்கு மக்கு உனக்கு அறிவில்லை முடல். நீங்களே சொல்ல சொல்ல அது அப்படியே ஆயிரும். என்னங்க நான் ஒரு வார்த்தை சொன்னேன் அது அப்படியே உண்மையிலேங்க நீங்கள் உங்கள் குழந்தைங்க நீங்கள் எப்படி சொல்றீங்களோ அப்படியே அது ஆகிவிடும். தேவனும் அதை வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தவர் அவருடைய வார்த்தை மூலமாக தான் சிருஷ்டித்தார். இந்த பூமியை சிருஷ்டிக்கும் போது அவர் வா உண்டாக கடவுது அப்படின்னு சொல்லி அந்த ஒவ்வொன்றும் அவர் வார்த்தை மூலமாக சிருஷ்டித்தார். அந்த மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் உங்களுடைய குழந்தைங்களை நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, எப்படி கம்யூனிகேஷன் அவங்களோட வைக்கிங்க, அப்படி தான் அந்த குழந்தை முன்னேறும். சில பேர் சொல்லுவாங்க, டாக்டர் பிள்ளை சிக்கு சிக்கு டீச்சர் பிள்ளை மக்கு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் தான் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். நீங்கள் எப்படி சரியாக பயன்படுத்துவீங்களோ அப்படி தான் உங்கள் குழந்தைகள் மேலோங்கி வாங்குவாங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்க, என் பிள்ளை சிக்கும் இல்லை மக்கும் இல்லை, என் குழந்தை எப்பொழுதும் எப்படி டாப்பு அப்படின்னு நீங்கள் சொல்லணும். என் குழந்தை எப்போதும் கிறிஸ்துக்குள்ளே டாப்பாக இருப்பான், அவனுடைய சன்னதி இன்னும் பிழ பிழைத்திருக்கும், அவன் நீடித்த நாட்கள் வாழ்வான், அவன் எப்பொழுதும் ஐஸ்வர்யனாக இருப்பான், அவனுக்கு குறைவே இருக்கிற, இப்படி வார்த்தைகளை சொல்லணும். உங்கள் நாவிலிருந்து எப்படி வருது, அதாவது சொல்லுவாங்க, இதயத்தில் எப்படி இருந்து புறப்படுகிறதோ அப்படியே அவன் ஆகிறான். இதயத்துக்குள்ளே நீங்கள் என்ன வச்சிருக்கீங்க? தவறான எண்ணங்கள் வைக்கும்போது தவறான ஒரு இதுக்குள்ளே போகிறீங்க. நல்லதை எண்ணங்க, நல்ல எண்ணத்துக்கு, அதாவது இருதயத்துக்குள்ளே நீங்கள் என்ன வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் தேவனுடைய வசனத்தை நீங்கள் உள்ளே வைத்து இந்த இருதயத்தை பலப்படுத்தணும். இந்த இருதயத்தை பலப்படுத்தும் போது எப்படி கிறிஸ்து நமக்குள்ளே எப்படி இருந்தார், எப்படி நம்மை மீட்பு பண்ணார், எப்படி நமக்கு ரட்சிப்பு கொடுத்தார், நமக்குள்ளே அவர் எப்படி இருக்கிறார், நம்ம எப்படி வாழ்கிறார், இந்த உணர்வு உங்களுக்குள்ளே வரணும். இந்த சரீரத்துக்குள்ளே யார் இருக்கிறார், நான் போகும்போது வரும்போது காக்கிறவர் யார், இது என்னை என்னை செல்வங்கள் இல்லாத நேரத்தில் செல்வங்களை தந்து காக்கிறவர் யார் இவர் என்று உங்களுக்கு ஒரு உணர்வு வர வேண்டும். அந்த உணர்வு வந்தால் தான் நீங்கள் இதயத்தில் பலமாக இருப்பீர்கள். இன்னொன்று ரெண்டு கொரிந்தியர் ப ஆறு பதினாலு இன்னொரு வசனம் இருக்கு. ரெண்டு கொரிந்தியர் ஆறு ப ஆறு பதினாலு. அந்நிய நுகத்திலே அவ்விசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பார்கள். அந்நிய நுகத்திலே நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? அந்நிய நுகத்திலே அவ்விசுவாசி, அதாவது விசுவாசிக்கிறவன் ஏதோ ஒன்றை அவன் விசுவாசிக்கிறான். நீதி விசுவாசிக்கிறவன் நீதிமான். நீதிமான்கிற இந்த உணர்வு உங்களுக்குள்ள வரும்போது அந்நியன், அதாவது அது அதாவது மற்றவர்களை போல நீ சிந்திக்காத, உன்னுடைய உன்னுடைய சிந்தனை உன்னுடைய வாழ்க்கை முறைகள் எல்லாம் வேறே, அவனை போல சிந்தை. அதான் சொல்கிறது, நீ அந்நிய நுகத்தில் அவ்விசுவாசியோட பிணைக்கப்படாதிருப்பாய். அவனோடு அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள். அதாவது சிலவருக்கு இந்த வசனத்தை எடுத்து என்ன சொல்லுவாங்க, அவ்விசுவாசிகள் இருக்கிற இடத்துல வேலை செய்ய முடியாது அப்படின்னா, வேலை செய்ய முடியலன்னா நீங்கள் இப்போ பரலோகம் தான் போகணும், இந்த உலகத்தில் வேறு வேறு இடமே கிடையாது. நம்ம தான் மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லி, அதை பைபிளில் போட்டிருக்க, மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லி மற்றவர்களை நம் கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வந்து அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து கிறிஸ்து யார் என்று அவர்களுக்கு நாம் புறஜாதிகளுக்கு அறிவிக்கிறதற்காகவே நம்மளை தேவன் நமக்கு படைத்திருக்கிறார். இந்த மாதிரி ஒரு பாக்கியம் இந்த பூலோகத்திலே நமக்கு கிடைக்கிறது என்றால் ஒரு மிகப்பெரிய பாக்கியம். நம் தேவனுக்கு உள்ளே அவருடைய சுவிசேஷத்தை சொல்வது என்று இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைப்பது மிகப்பெரிய ஒரு வரம். அந்த வரத்தை நீங்கள் விட்டு விடாதீர்கள். தேவனுக்குள் இருக்கும்போது கிறிஸ்துவை பற்றி நீங்கள் பல பேருக்கு அறிவிங்கள். தேவனுக்கு தேவன் எப்படிப்பட்டவர், அவர் நமக்குள்ளே எப்படி வாழ்கிறார், அவர் ஐஸ்வர்யமாக குடிகொண்டிருக்கிறார், தேவன் நமக்குள்ளே எப்படி இருக்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் இதை உணர வேண்டும். இந்த உணர்வு மூலமாகத்தான் உங்களுடைய இருதயம் பலப்படும். அப்பொழுது நீதி அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? இந்த மாதிரி நீதி, அதாவது தேவனுடைய அந்த அந்த நீதியான அந்த தேவனுக்கும் அந்த உறவுகளுக்கும் மற்றவர்களுக்கும் நமக்கு அந்த அந்த சம்பந்தம் ஏது? அந்த மாதிரி இந்த உறவுகளை க இருக்க வேண்டும். அந்த உறவுகள் மூலமாகத்தான் தேவனுடைய அந்த வார்த்தை மூலமாகத்தான் நம்முடைய இருதயம் பலப்படும்.
உலகத்தில் விசுவாசி விசு விசுவாசிக்கிறவனுக்கு என்றால் அவன் நீதிமான் என்கிறோம். நான் நீதிமான் என்ற உள்ளத்தில் கொள்ள வேண்டும். பாவி இந்த மாதிரி உணர்வுகளெல்லாம் நமக்கு வரவே கூடாது. அப்படி வந்தால் நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு தடையாக இருக்கும். நம்முடைய இன்னொரு வார்த்தை சொன்னோன்னா தாழ்வு மனப்பான்மை. தாழ்வு மனப்பான்மை இருந்தால் நம்முடைய விசுவாச எண்ணத்துக்கு அது மிகப்பெரிய தடையாக இருக்கும். அது வாழ்க்கையிலே நமக்கு ஒன்றுமே கொண்டு வர விடாது. நம்முடைய விசுவாச வாழ்க்கை நமக்கு இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அந்த நேரத்தில் உங்களுடைய வார்த்தையை நீங்கள் அறிவிக்க வேண்டும். கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார் என்ற அந்த உணர்வை நீங்கள் கொண்டு வர வேண்டும். நான் நீதிமான் என்ற அந்த உணர்வு நமக்குள் வர வேண்டும். கல்வாரி சிலுவையிலே அந்த சிந்தின அந்த இரத்தத்து மூலமாக உங்களுடைய வாழ்க்கையின் மூலம் உங்களுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. ஏனென்றால் நீங்கள் இப்பொழுது நீதிமானாக இருக்கிறீர்கள், புதித புதிய மனிதனாக இருக்கிறீர்கள். அவர் என்னை அவருடைய அவருடைய வாழ் அவருடைய அவர் என்னை புது புது சிருஷ்டியாக மாற்றிருக்கிறார். என்னை அவர் அழி என்னை அவர் தம்முடைய அழியாத வித்தினால் என்னை பிறக்க வைத்திருக்கிறார். எப்பொழுது கல்வாரி சிலுவையிலே சிந்தின அந்த இரத்தத்தின் மூலமாக என்னை என்ன பண்ணியிருக்கிறார்? மீட்டெடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சத்தியம் உங்கள் மனதில் இருக்க வேண்டும். அவருடைய அழியாத தன்னுடைய வித்தினாலே நம்மை மீட்டெடுத்து நமக்கு பரிபூர்ண சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார். இந்த சந்தோஷமானது வாழ்க்கையிலே உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருங்கள். உங்கள் மனம் இன்னும் பலப்படும். அவருடைய வார்த்தையினால், அவருடைய வார்த்தை மூலமாக, அவருடைய கல்வாரி சிந்தின இரத்தத்தின் மூலமாக உங்களுக்கு நீதிமான் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் நீதிமான். எந்த ஒரு தவறுகள் எது செய்திருந்தாலும் இன்று முதல் நீங்கள் நீதிமான். அவருக்குள்ளே வரும் பொழுது அவர் உங்களை புது சிருஷ்டியாக்கி பழையன ஒளிந்து உங்களை புது சிருஷ்டியாக்கியிருக்கிறார். நீங்கள் ஒரு தவறு செஞ்சிருக்கிறீங்களா, ஒரு பிரச்சனைக்குள்ளே மாட்டிருக்கீங்க, ஏதோ ஒன்று இருந்தாலும் எந்த ஒரு காரியம் தான் நீங்கள் கலங்காதீர்கள். எந்த ஒரு நான் இப்படி தப்பு பண்ணியிருக்கேன் இன்னைக்கு அதோட முடிஞ்சு உங்களுடைய எல்லா பாவங்களையும் தேவன் உங்களை கழுவி விட்டார். ஆகையால் இன்று முதல் கொண்டு நீங்கள் புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள். கிறிஸ்து உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஆகையால் வாசம் பண்ணும் பொழுது உங்களுடைய நீங்கள் இப்பொழுது நீதிமான். நீங்கள் சொல்லுங்கள், நான் நீதிமான். என்னுடைய எல்லா பாவங்களையும் கழுவின இயேசு கிறிஸ்து அவர் கல்வாரி சிந்தின அந்த இரத்தத்தினால் உங்களுக்கு மீட்பு கொடுத்திருக்கிறார். அந்த மீட்பு மூலமாக நீங்கள் நீதிமான் ஆக்கி விட்டீர்கள். நீங்கள் ஏதோ தவறு செஞ்சிருக்கலாம், மற்றவர்களிடம் தவறாக பேசியிருக்கலாம், மற்றவர்களுக்கிடம் நீங்கள் சண்டை ஏதோ சச்சரவுகள் பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்று முதல் அது உங்களுக்கெல்லாம் அது பாவத்தை எல்லாம் கரைத்து நீங்கள் உங்களை புது சிருஷ்டி ஆக்கிவிட்டார். நீங்கள் இப்பொழுது நீதிமான், எதற்கும் கலங்காதீர்கள். இந்த நீதிமான் என்ற அந்த அந்த உணர்வோடு இருங்கள். உங்களுக்கு ம இன்னும் தொடர்ந்து கற்றுக்கொள்கிற மறுபடியும் இந்த வீடியோக்கள் வரும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மற்றவருடன் ஷேர் பண்ணுங்கள். ஆகையால் இந்த நீதிமான்கிற அந்த உணர்வை நீங்கள் வைத்துக்கொண்டு கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க க கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.